இருபது வருஷமா அமைப்பு நடத்திட்டு இருக்கான். அப்ப அவனுக்கு வயசு முப்பத்தி மூணு, இருபது வருஷமா அமைப்பு நடத்திட்டு இருக்கான். பதிமூணு வயசுல இருந்து ஒரு அமைப்பு நடத்திட்டு இருக்கான். நாம வந்து ஏதோ நாற்பத்தஞ்சு வயசுல வந்து பெரிய அமைப்பு கட்டமைப்பு சொல்லி சுத்தி பைத்தியக்காரமா சுத்தி இருக்கோம். அப்ப இந்த மூணு புரிதல் வந்து மிகப்பெரிய புரிதல். அப்போ முதல்ல புரிதல் வந்துட்டு நம்ம கருணை தான் முக்கியம். போகும்போது வந்துட்டு ஆஹ், எனக்கு இன்னும் இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் கூட ஒரு வருத்தம் இருக்கு விடுதலை மேல. ஆஹ், அந்த வருத்தம் என்னன்னா, நான் ரொம்ப நாளா வந்து அவன் வந்து ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச இன்னைக்கு பன்னெண்டாயிரம் சம்பளம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து அந்த வேலையை விட்டுருன்னு சொல்றேன். அந்த வேலையை விட்டுருப்பா, நீ முழு நேரமா வந்துட்டு சமூக பணி பண்ணணும், நிறைய விஷயங்கள் நம்ம செய்யணும், சப்போர்ட் the social ஒர்க்கில் நம்ம நீ நீ வந்துடலாம் அப்படின்னு சொல்றேன். முதல் முதல்ல சப்போர்ட் the social ஒர்க்கருக்கு வந்துட்டு பேசினதே நம்ம ஆறுமுகத்துக்கு தான். ஆனா ஆறுமுகம் வந்து அன்னைக்கு சொன்ன வந்துட்டு அதான் இன்னொரு புரிதல் நம்ம கொடுக்குது. அண்ணா, நான் இன்னி வரைக்கும் வந்துட்டு என்னோட பசங்களுக்கு நான் டீச்சர், அது எப்படி நான் விடுறது, அது சம்பளத்துக்காக நான் போல, நான் டீச்சரு. இன்னைக்கு நான் வேலையை விட்டுட்டேன்னா அது நான் வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன அண்ணான்னு கூப்பிடுவாங்க, என்னென்ன கூப்பிடுவாங்க, ஆனா நான் டீச்சர்ன்றத போயிடும் எனக்கு, அதனால நான் போக மாட்டேன்னா. ஆனா கூட எனக்கு பரவாயில்ல, டீச்சர் போனா போதுடா வந்துருன்னு எனக்கு ஒரு ஆதங்கம் உண்டு இன்னும் கூட. அதனால கூடிய விரைவில் அவன் வேலையை விட்டுருவான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த ஸ்கூல் மூடி இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அஹ் ஏன்னா நான் நிறைய குழந்தைங்களை ஆக்சுவலா படிக்க வைக்கலாம் அவன். இன்னைக்கு வந்து நிறைய பேர் போக மாட்டேங்கிறாங்க பொன்னேரிக்கு. முப்பத்தி மூணு சென்டருக்கு நடத்திட்டு இருக்காங்க. முப்பத்தி மூணு சென்டர், ஒரு சென்டருக்கு வந்து நாற்பது குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா? ஒரு சென்டருக்கு நாற்பது குழந்தைங்க இருப்பாங்கன்னா எவ்வளவுன்னு சொல்லுங்களேன். ஒரு ஆயிரத்தி முந்நூறு குழந்தைகள் வந்து தினம் படிக்கிறாங்க, தினம். அங்க ஒரு வித்தியாசமான விஷயத்தை பார்க்கிறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஏன் இந்த ஆஃப்டர் ஸ்கூல் சென்டர் முக்கியமா இருக்குன்னு பார்த்தோம்னா, அங்க இருக்கிற நிறைய பேர் வந்து குழந்தைங்களை படிக்க அனுப்புறது இல்லை. ஏன்னா அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. அவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, மூணு மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சிடும். மூணு மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சா என் பசங்க எங்க இருப்பாங்க, அதனால ஸ்கூல் தனியா விட்டு போக முடியாது. ஆனா பொம்பளை குழந்தையா இருந்தா சுத்தம் விட முடியாது சொல்லிட்டு அவங்க எங்க வேலைக்கு போறாங்களோ அந்த குழந்தைய அவங்க கூட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு ஆறுமுகம் சென்டருக்கு மூன்றரை மணிக்கெல்லாம் அந்த குழந்தை வந்துடும். அப்ப அந்த சென்டர் வந்து படிக்கிற சென்டர் மட்டும் கிடையாது, ஒரு பாதுகாப்பு சென்டர் அது. இப்போ அப்ப அந்த குழந்தைங்க வந்து அங்க பாதுகாப்பா இருக்க முடியும்னு அம்மா நம்புறாங்க. அந்த குழந்தைங்க இன்னைக்கு வந்து அங்க படிக்குது. இல்லைன்னா அந்த குழந்தைங்க இன்னைக்கு படிக்கவே படிக்காது. நிறைய செங்கச்சூளை இருக்குங்க, இன்னும் கூட செங்கச்சூளை இருக்கும். இந்த செங்கச்சூளை இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிறைய லேபர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற்று மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய லேபர் அதிகமாயிட்டாங்க இல்லையா? அந்த வேற்று மாநிலங்கள் வர லேபர் குழந்தையோட வருவாங்க. அந்த குழந்தைங்க இங்க மட்டும்தான் படிக்குது, அவங்க ஸ்கூலுக்கு கூட போறது இல்லை. இது வந்து நம்ம யோசிக்கவே மாட்டோம் ஆக்சுவலா. அங்க போனா அந்த செங்கச்சூளை பக்கத்துல ஒரு சென்டர் இருக்கு. ஒரு சென்டர்னா எப்படி இருக்குங்க? ஒரு ஷெட் இருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு லைட் இருக்கணும், ஒரு ஃபேன் கூட தேவையில்லை, ஒரு லைட் இருக்கணும், ஒரு ஷெட் இருக்கணும். இவன் என்ன பண்ணுவான்னா ஒரு மரம் தேடுவான், மரத்துக்கு கீழே ஒரு டார்ப்ளின் போட்டுருவான். ஆ, centre ready.
அப்படிதான் சென்டர் வச்சிருப்பான். முப்பத்தி மூணு சென்டர்ல கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சென்டர் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ அவங்க சென்டர் கட்டி தரணும்னு ஆசைப்படுறோம். இன்னைக்கு சிஎஸ்ஆர் நீங்க இப்போ வந்து நெக்ஸ்ட் முயற்சி அங்கதான் இருக்க போது சென்டர் கட்டணும். ரொம்ப சென்டர் பெருசு இல்லை, ஒரு தரை, ஒரு சிமெண்ட் தரை, சுத்தி ஒரு டின் ஷீட்டு, ஒரு லைட்டு, ஒரு ஃபேன். இதுக்கு வந்து ஒரு ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஆகும்னு நினைக்கிறோம். இல்ல, அன்னைக்கு போட்ட எஸ்டிமேஷன் போட்டோம், ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆகும் ஒரு சென்டருக்கு. இது முடியல மேம். ஆனா அவன் என்ன சொல்றான்னா, சென்டர் கட்டிட்டு குழந்தைங்க சொல்லி தரணும்னு யோசிக்க கூடாதுன்னா குழந்தைங்க இருக்கணும், இதுக்கு சென்டர் வந்தா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டார்புலின் ஷீட்ல நடக்கிற தமிழ்நாட்டில் நான் நிறைய டிராவல் பண்ணிருக்கேன். ஆனா டார்புலின் ஷீட் போட்டு சென்டர்னு அது பேர் வேற வச்சது இவன் மட்டும்தான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பத்தி இங்க நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். நாங்க இவ்வளவு விஷயங்கள் பண்றதுக்கு வந்து.